ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி உபயராசி கன்னிகா ராசி. இந்த ராசியின் அதிதேவதை புதன் பகவான். இங்கில்தான் அதி உச்சம் அடைகின்றார். கீர்த்தி சிறியவரானாலும் மூர்த்தி பெரியவர். உத்திரம் சித்திரை அஸ்தம் என்று சொல்லக்கூடிய பேரஷ்ட பேரதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் உள்ள ராசி தான் இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்கள் கண்ணியமானவர்களாகவும் காவியம் படைப்பவர்களாகவும் இளைஞர்களை தன்னுடைய இனிய சொற்களால் மதுரவாக்கினால் ஆட்டி படைப்பவர்களாகவும் அன்பானவர்களாகவும் பண்பானவர்களாகவும் இனிமையாய் பேசும் அனைவரையும் காரியம் சாதிக்கும் காரியவாதியாய் இருக்கின்றார்கள். ஏனெனில் இவர்கள் ராசிநாதன் புதன் காரிய அனுகூலம் ஆகும் ராஜயோகம் பெற்றவர், பெருமாளின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்கள், கமிஷன் கான்ட்ராக்ட்களில் அதிகம் ஆர்வம் உள்ளவர்கள், குறைந்த முதலீட்டை பெரும் தனையாக தனயோகத்தை பெறும் ராஜயோகம் அதிகம் உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆலோசனை சொல்வதில் வல்லவர்கள், மற்றவரை கவர்வதில் நல்லவர்கள். எப்படிப்பட்டவர்கள் ராசிக்கு இரண்டு என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவானே ஒம்பது என்ற பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாகி ராஜாங்க ராஜ்யஸ்தானதான பதினொன்றாம் வீடான சிம்ம ராசியில் பதினான்கு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த சுக்கிர பகவான் லாபத்தில் வருகின்றார். அதாவது சுக்கிர பகவான் தனாதிபதி பாக்கியாதிபதி லாபத்தில் வரும்போது அதீத தனவரவு பணயோகமும் பேரதிர்ஷ்டம் ஏற்பட்டு பெருவாழ்க்கை ஏற்பட்டு மிகப்பெரிய ராஜாங்க மரியாதையும் ராஜயோகமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு பதினாலு ஒன்பதுலேருந்து அக்டோபர் ஒன்பது இருபத்தி ஆறு நாட்களில் பெருமழையில் நனைய போறீங்க. இந்த கன்னிகா ராசிக்கால ஏற்கனவே காவியம் படைப்பதில் வல்லவர்கள். இந்த காலகட்டங்களில் இவர்கள் அவருடைய ஆறாம் வீட்டிலிருந்து அரசாங்க வழி ஆதாயமான பணம் கிடைக்கப் போகிறது. சிலருக்கு அரசாங்க வழியில் ஏற்கனவே அப்ளை பண்ண லோன்கள்லாம் ஜான்சன் ஆகி இந்த இருபத்தி ஆறு நாளுக்குள்ள ஒரு கரங்களில் கிடைக்கப் போகின்றது. இது நிதர்சனமான உண்மை. மேலும் மறைமுக வழி வருமானமும் இவர்களுக்கு கிடைக்கப் போனது. ஏற்கனவே வாங்கி போட்ட சொத்து சுகத்தின் விலை ஏற்றத்தினால் இந்த காலகட்டங்களில் ஆடம்பரமும் அசாத்தியமான தனபரமும் கிடைக்கப் போகிறது. சிலர் வாகன யோகத்தை மாற்றி விடுவார்கள். சிலர் பூர்வீக சொத்தில் உள்ள வில்லங்கம் தீர்ந்து மிகவும் நல்ல தனவரவு பணவரவு கிடைக்கப் போகிறது. சிலருக்கு பெண்களால் மிகப்பெரிய ஆதாயமும் மனைவி வழியால் மிகப்பெரிய ஆதாயமும் கிடைக்கப் போகிறது. இந்த காலகட்டங்களில் இருபத்தி ஆறு நாட்கள் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவராய் தன்னிறைவு நடந்தவராய் தானி யோகம் பெற்றவராய், வாகன யோகம் பெற்றவராய், ஆளுடம ஐஸ்வர்யம் உள்ளவராய் பெற்று அஸ்திரலட்சுமியிலான தனலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தனலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய எட்டு வித அஸ்திர ஐஸ்வர்யலட்சுமிகளையும் அருட்கடாட்சம் பெற்று இந்த காலகட்டங்களில் மகாலட்சுமி அனுக்கிரகத்தால் இந்த காலகட்டங்களில் இவர்கள் மிகவும் ராஜயோகம் பட்டியலில் வரப்போகிறாங்க. இந்த கால பொன்னாபரணத்தை வாங்கி குவிக்க போகிறாங்க. பேரதிர்ஷ்டனாய் பேரழகனாய் மின்ன போகிறாங்க. மன்னவனாய் சொலிக்க போகிறாங்க. மன்னவனே வரலாமாம் என்று சொல்லும் அளவிற்கு இவர்கள் மன்னவனாய் மக்கள் மனவரும் தென்னவராய் காவிய நாயகனாய் இவர் கதை நாயகனாக வரவழ போகிறாங்க. இந்த கன்னி ராசிக்காரர்கள் இவர்கள் செய்கின்றதெல்லாம் வாய்க்கும். இவர்கள் ராசியிலேயே ராசிநாதனும் புதன் பகவானும் உச்சம் பெற்றிருக்கும் பொழுது அதுக்கு லாபஸ்தானத்தில் தனாதிபதியும் வரும் பொழுது பெரும் தனபரவு பொருள்பரவு குபேர தனயோகம் குபேர துல்லிய ராஜயோகம் கிடைத்து இந்த காலகட்டங்களில் இவர்களை மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெற்று அனைவருக்கும் மிகப்பெரிய ராஜாவா என்றும் பூத்த ரோஜாவா இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. இப்படி தன நிகழ்வு இனிமே நடப்பது டுவெல் இயர்ஸ் என்று சொல்வது பன்னிரெண்டு வருடம் ஒரு மாமாங்கம் ஆகும். அந்த வகையில் இவர்கள் இந்த பன்னெண்டு வருடத்திற்குள் சேர்க்கான தனபரவு பணவரவு பொருள் பெற குபேர யோகத்தை பெற்று ஆறிடம் ஐஸ்வர்யத்தை பெற போகிறாங்க. மாணாக்கர்களுக்கு கல்வியில் உயர்கல்வி பெற போற தொழில் அதிபர்கள் தொழில் ஸ்தானத்தை மிகவும் கிளை நிறுவனமாக மாற்ற போகிறாங்க. இந்த சுக்கிரபகவானுடைய ஏழாவது விசேஷ பார்வையை சிம்ம ராசியிலிருந்து அவருடைய ஏழாவது விசேஷ பார்வையை சிம்ம ராசியிலிருந்து அந்த ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த குபேர துல்லிய ராஜயோகம் உள்ள ஆறில் உள்ள ராகுவை பார்க்கும்போது இந்த ராகு பகவான் அஸ்திரலட்சுமி கரட்சியத்தினால் இவர்கள் பெரும் தனவரவுகளை பல நாள் சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தை ஒரு நாள் இந்த ராகு கரும்பாம்பு கொடுக்க போகிறார். அது இவர்கள் சாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். அந்த வகையில் இந்த ராகு பகவானும் சுக்கிர பகவானும் பார்க்கும்போது ஏற்கனவே சிம்மராசி திரிகர உச்சபலம் என்ற விதியின்படி அந்த சுக்கிர பகவானு கேது பகவான் இருந்து மூன்று சுக்கிரன் பார்க்கும் ராஜயோகத்தை ராகு பார்ப்பதால் ராகு என்ற பெண் கிரகம் மிகவும் துல்லிய ராஜயோகத்தை கொடுத்து இந்த காலகட்டத்தில் பல பதில்களை மிதமான செல்வாக்கு யோகம் கொடுத்து மிகப்பெரிய தனவரவு பட்டியலை இவர்கள் எதிர்பார்க்காத தனவரவு யோகமும் யாரும் ஏறாத மாலை மரியாதை யோகமும் பெற்று மிகப்பெரிய தனவந்தராய் வந்து இந்த இருபத்தாறு நாளுக்குள் மிகப்பெரிய ஜனக்கூட்டத்தின் தலைவனாகவும் மிகப்பெரிய மக்கள் மத்தியில் நல்லவனாகவும் மிகப்பெரிய ராஜாவாலும் ராஜயோகம் பெற்றோர் இருப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. இவர்கள் இந்த காலகட்டங்களில் அருகிலுள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று பதினான்கு நெய்விளக்கு தீபங்களை போட்டு லட்சுமி நாராயணனை வழிபட்டு பெற யோகம் பெருத்தடையும். மேலும் வாய்ப்பிருந்தால் ஸ்ரீரங்கத்தில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயம் சென்றவருடைய பாத தரிசனம் பார்த்து ஓம் நமோ நாராயணா என்று லட்சுமி நாராயணரையும் அந்த ரங்கனாரை வழிபட்டு வரும் இவர்கள் யோகங்கள் பல கிடைத்து இந்த காலங்களில் மிகப்பெரிய தனவந்தராய் இந்த கன்னிகா ராசிக்காரர்கள் வருவது உண்மை. மேலும் வெள்ளிக்கிழமை தோறும் இவர்கள் ஓ மகாலட்சுமியை போற்றி என்று மல்லிகை பூலால் லட்சுமி தேவி வீட்டில் உள்ள படத்திற்கு அர்ச்சகம் செய்யும் பொழுது யோகம் பல கிட்டும். பசுமாட்டிற்கு இனிப்பு பாதங்கள் வாழைப்பழங்களை கொடுத்து வரும்போது யோகம் பல கிட்டும். மேலும் தாமரை பூச்சி அர்ச்சகம் பண்ணும்போது யோகம் பல கிட்டும். இந்த காலகட்டங்களில் இந்த இருபத்தி நாலு பெரும் தனவர்களை மிக இழிவாக சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்ற ராசி இந்த கன்னிகா ராசி, கன்னிகா ராசி, கன்னிகா ராசி.